Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அம்மாவோட பூஜை ரூம் டூர் காட்டுறேன்ட்டு. அதை வந்து போட்டிருக்கேன். பூஜை ரூம் என்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு விநாயகர் ஃபோட்டோவும் உருளியும் வச்சு அங்கே ஒரு அகர்பத்தி ஏற்றுவாங்க. அதே மாதிரி தோரணம் மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து பிளாஸ்டிக் இல்லை, துணியால் பண்ண தோரணம் அது. கிருத்திகையும் இருந்ததுனால ஆறு விளக்கு வந்து முருகர் ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஆறு விளக்கு வந்து ஏற்றிருந்தாங்க. சிலைகளும் அம்மா வச்சுருக்காங்க. வெள்ளியில் விநாயகரும் அதே மாதிரி இத்தலையும் விநாயகர் இருப்பார். அம்மன் வந்து சிலையும் இருக்குது. அது வந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. சபரிமலைக்கு போகும்போது அந்த அம்மன் சிலையை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்னபூர்ணி சிலையும் இருக்குது. பாபா சிலை, முருகர் சிலை எல்லாமே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கண்ணாடிக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு உருளியில் வந்து சில்லறைங்களை போட்டு அந்த கண்ணாடியில் வந்து படுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபேஸ் கூட வச்சுருப்பாங்க. வரலட்சுமி அப்போ வந்து அந்த ஃபேஸை வச்சு புடவை கட்டி பூஜையும் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ஷெல்ஃபும் இருக்குது. அதுலேயே வந்து அகர்பத்தி, குங்குமம், மஞ்சள் தூள் அது மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பூஜை ரூம் டூர் வந்து பெங்களூர் ரீச் ஆனோடனே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நாளில் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், என்னோடய பூஜை ரூம் டூரையும்.